அடே பப்ளு குட்டி, நல்லா கேட்டுக்கோ. நம்ம வாழ்க்கை காடு மலை மேடுன்னு ஏறி திரியிற வாழ்க்கைடா. இதுல பள்ளமும் இருக்கும் மேடும் வரும்டா. நாம தான் பக்குவமா கடந்து போனோம். ஒவ்வொரு அடியும் நாம தாண்டா கவனமா எடுத்து வைக்கணும். இல்லைன்னா இந்த பாத்தையில இப்படித்தான் ஒரு மேட்டை கூட ஏற முடியாம தடுமாறி நிக்கணும். இங்க காட்டுக்குள்ள ஒரு அளவுக்கு மேல யாரும் ஒத்தாசைக்கு வர மாட்டாங்கடா. இங்க நாமளே தான் முட்டி மோதி மேல வரணும்டா. இதெல்லாம் எதுக்கு இப்ப சொல்றேன் அப்படின்னா, இந்த மேட்ல இப்போ நீயா தான் ஏற போற. அடே பப்ளு, அம்மா இப்ப ஏறி போறத பார்த்து அதே மாதிரி மேல ஏறி வாடா. அப்படித்தான். ஏறி வாடா. கொஞ்சம் சறுக்கும், பார்த்து ஏறு. இந்த பக்கம் முடியலன்னா அப்படியே அந்த பக்கமா போய் நீயா யோசிச்சு பிளான் பண்ணி எந்த பக்கம் வந்தா அந்த மேட்ல ஏற முடியும், நீ ஏறி வா பாப்போம். இந்த இடத்துல ரொம்ப சறுக்கி விடுது, அதனால இந்த தடவை மட்டும் உன்னை நான் தூக்கி விடுவேன், சரியா? அடுத்த தடவை வரும்போது இந்த மாதிரி மேட்லலாம் நீயாவே ஏறி இறங்கி.